ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதிராம்பட்டினத்துக்கு ராமேஸ்வரம் பாம்பன் எக்ஸ்பிரஸ், அதாவது ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸுடைய ரயில் நிறுத்தம் கிடைத்திருப்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வரக்கூடிய குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முதல் அந்த ரயில் நிறுத்தம் அமலுக்கு வருகிறது. இதற்காக மிக மிக முக்கியமாக முயற்சி எடுத்தவர்களில் Adirampattinam ரயில் பயணிகள் சங்கம், ரஜா காக்கா, எம்எஸ் ஆபுதீன் காக்கா, இம்தியாஸ் காக்கா, அப்புறம் நம்ம யூசுப் காக்கா, அப்படி அந்த நிர்வாகிகள் பட்டியல் நிறையா இருக்குது. அதற்காக உறுதுணையாக நின்ற பக்கத்து ஊரை சார்ந்தவர்கள், எந்த இதில் வந்து எந்த பாகுபாடும் இல்லைங்க, எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. ஜாதி மதம் இதெல்லாம் எதுவுமே பார்க்கல. ஆலோசனைகள் வழங்கி அடிக்கடி ரஜா காக்கா வந்து திருச்சியில் போய் அந்த Railway அதிகாரிகளை சந்தித்து இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாங்க. நிறைய, அதாவது அதிராம்பட்டினத்தில் வரக்கூடிய எல்லா எக்ஸ்பிரஸும் நின்று போகணுங்கிறது தான் கோரிக்கை. இப்போதைக்கு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸோட நிறுத்தம் கிடைச்சிருக்கு, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. திமுக அதனுடைய தஞ்சாவூர் ராணா தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு முரசொலி அவர் வந்து இதற்காக நாடாளுமன்றத்தை நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தார். அப்புறம் Adirampattinam அதிமுக நகர செயலாளர் திரு பிச்சை அவர்கள் அவர்கள் கூட சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதிராம்பட்டினத்தில் ரயில் நிறுத்தத்தை கொண்டு வரணும், ஏன்னா அது அதிமுக போடு கூட்டணியில் இருக்கக்கூடிய மத்திய ஆளுங்கட்சி. இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது நம்ம எல்லாருமே கோரிக்கைகள் வச்சோம், அவங்களும் கோரிக்கை வச்சாங்க. இதுக்கெல்லாம் மேலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மத்திய அமைச்சரை மத்திய Railway அமைச்சரை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜக பிரமுகர்களுடன் பாரம் பாஜக நிர்வாகிகள் மூலமாக Adirampattinam Railway சங்கம் மற்றும் இதர Railway சங்க நிர்வாகிகள் நேரடியாக மத்திய அமைச்சரை சந்தித்து கோரிக்கைகள் வைத்தார்கள். இது மாதிரி சில வருடங்களுக்கு முன்பு Adirampattinam வந்த தற்போதைய தகவல் தொடர்பு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூட வந்து நகர நகர்மன்ற தலைவர் அவருடைய கணவர் எம்எம்எஸ் அப்துல் கரீம் அவர்கள் சந்தித்து கோரிக்கைகள் வச்சாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் மேற்கு நகர பொறுப்பாளர் அஸ்லம் மற்றும் கிழக்கு பொறுப்பாளர்கள் ராமகுணசேகரன், இப்படி நிறைய பேர். ஒருத்தர் நாங்கள் மட்டும்தான் வச்சோம் இல்லை, எல்லாரும் வச்சாங்க. இறைவன் அருளால் வந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ரயில் நிறுத்தங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவங்க வே பட்டுக்கோட்டையிலேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஊரில் போய் ஏற வேண்டியவங்க அதிராம்பட்டினத்திலே ஏறி பயணிக்கலாம். ஏன்னா அதிராம்பட்டினத்துலேருந்து சென்னைக்கு நிறைய பயணிகள் போகிறாங்க. அதே மாதிரி சென்னையிலேருந்து அதிராம்பட்டினத்துக்கு நிறைய பயணிகள் வர்றாங்க. அதை நாங்கள் பலமுறை வலியுறுத்தினோம். இப்போ தான் அதற்காக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இன்னொன்று என்னென்னா, அதிராம்பட்டினத்துக்கு வரக்கூடிய எல்லா அது வழியாக செல்லக்கூடிய எல்லா எக்ஸ்பிரஸும் நின்று செல்லணுங்கிறதான் கோரிக்கை. ஏன்னா அதிராம்பட்டினத்தில் மிகப்பெரிய ஒரு தொழில்பேட்டை வருது அதிராம்பட்டினத்து பக்கத்தில் ராஜாமடமில். இப்போ அது வந்துச்சுன்னா இன்னும் வந்து எங்கள் நகராட்சி Adirampattinam நகராட்சி பிஸியாகிடும். ஸோ இதை கவனத்தில் கொண்டு இன்னும் வரக்கூடிய எல்லா எக்ஸ்பிரஸையும் நிறுத்தணும். எங்களுடைய நீண்ட கால கனவு ஒன்று இருக்குது, கம்பன் எக்ஸ்பிரஸ், அது மீண்டும் வரணும். இதற்காக முயற்சித்த எல்லோருக்கும் இந்த சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.